அண்ணன் வராங்க தடை விடுங்கடா டேய். அண்ணன் வராங்க தடை விடுங்கடா டேய். அண்ணன் வர்றாங்க தடை விடுங்கடா டேய். அண்ணன் வர்றாங்க தடை விடுங்கடா டேய். அண்ணன் வர்றாங்க தடை விடுங்கடா டேய்.
ஆளே இல்லாத இடத்துல கத்துறான் பாரு.
பாடுறதுக்கு முன்னாடி சோறு போட்டுருவாங்களா?
கோயிலுக்கு வந்ததும் சோறு தானே.
மானங்கட்ட சோறுன்னு ஆகி போச்சு. அது எங்க இருந்ததுன்னா என்ன? கோயிலா இருந்தா என்ன, வீடா இருந்தா என்ன? உனக்கு வேண்டாம்,
வாங்க பாவா போகலாம் வாங்க.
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 காட்டோட காணோம்.
வரும்போது சாப்பாடு கட்டி கொண்டு வர சொல்லியிருக்கான். துண்டு கொண்டு வந்திருக்கல,
பத்திரமா வச்சுக்கோங்க.
சாப்பிடும்போது பேசாதடா, அதிகமா திங்க முடியாது.
எங்க கூட வந்தவன ஒருத்தரையுமே காணோம், எங்க போயிட்டானுங்க? டே, பச்சோந்திகளோட கேவலமா இருக்கீங்களே. இவங்கெல்லாம் எப்ப சாப்பிட்டு முடிக்கிறது, நான் எப்ப பாட ஆரம்பிக்கிறது? ச க ம ப த நீ ச ச நீ த ப ம க ச. அப்படி
பிரமாதம். குருநாயரே, இன்னொரு தடவை பாடுங்க.
பாத்தியாடா எவ்வளவு அக்கறையா கேக்குறான், அறிவு கட்ட பசங்களா. ச க ம ப த நீ ச ச நீ த ப ம க ச. நான் பாடிக்கிட்டு இருக்கேன், அங்க என்னடா எண்ணிக்கிட்டு இருக்க?
குருநாயரே, உங்கள் பாட்டில் பிழை இருக்கிறது.
பிழையா? என்ன
என்னவா, எங்களை நல்லா நீங்க ஏமாத்துறீங்க. எங்க தாத்தா சொல்லி கொடுத்ததுல ஏதோ ஒண்ணு குறையுது. எங்க நான் இளையராஜா மாதிரி ஆயிடுவேன்னு உங்களுக்கு போறேன்.
டேய், உன் மேல எனக்கு போறாமனா அவனை ஏன்டா போட்டு போறன்ற? இங்க வா. டேய், சரிகம பதினிச 7 எழுத்து எனக்கு தெரியும். இங்க பாரு, ரிப்பேருக்கு போயிருக்கடா, நாளைக்கு வரும், புரியுதா?
சரிங்க குருநாயரே.
போ உக்காரு. இத பாருங்க, இப்ப நான் சொல்லி கொடுத்தேன்ல, அத அப்படியே எல்லாரும் பாடுங்க.
நிறுத்துங்கடா.
ஏன் குருநாயர் அழுகுறீங்க?
நான் அழுகல. நீங்க இப்ப பாட்டு பாடுனீங்களே, அதுல வந்து ஆனந்த கண்ணீர்.
குருநாயரே ஆரம்பிங்க.
இப்ப உங்களுக்கு பாட்டு சொல்லி தரக்கூடாது. நீங்க கழுத்துல ஒரு தண்ணியில நின்னு சாதகம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் சொல்லித்தரேன்.
உத்தரவு.
அம்மா அம்மா அம்மா. ஐயாவா?
இருக்கட்டும் இருக்கட்டும்,
தர்மம் போடுங்க.
சில்லறை இல்ல, அப்புறமா வா.
அப்புறமேல் வந்தா மட்டும் 25 ரூபா தர போறியா? எதுக்கு இப்படி பேசி பழகுற? குடுக்கறது 5 பைசாவா இருந்தாலும் இப்பவே குடியா. அப்புறமேல் வரும்போது நீ உயிரோடு இருக்க போறியோ சாக போறியோ? இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு திண்ண ஒரு பில்லரு போயல. ஐயா, அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லைன்ட்டான், நீங்களாவது தர்மம் பண்ணுங்க.
அவன் கருமி பைய, எச்சி கையால கூட காக்கா வாட்ட மாட்டான்.
ஓஹோ,
உண்மையிலே சில்லறை இல்ல, அப்புறமேல் வா.
யோ வாயா. இப்படி ஆள் ஆளுக்கு சில்லறை இல்லைன்னா நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா? கடைசியில் நீங்க எல்லாம் சேர்ந்து எங்களை வேலைக்கே போக வச்சிருவீங்களாட்டு இருக்குது. துண்டு வெள்ளை சட்டெல்லாம் போட்டு எங்கே போற? வெளியே போற? போயா உள்ள வீட்டுக்குள்ள போய.
ஐயோ ஐயோ.
வைத்து துவையில அரைத்து ஏன் இப்படிக்கு கடியாமல் இருக்கிறாய்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்?
ஏன் காத்தவராயா பாட்டை நிறுத்தி விட்டாய்?
ஏன் என் பாட்டில் மயங்கி விட்டீர்களா? நான் ஒன்று உங்களுக்காக பாடவில்லை. நான் பாடி இந்த பழத்தை பழுக்க வைக்கிறேன்.
நீ பாடுறதுல கூட தப்பு இல்லடா. பாடியா பழத்தை பழுக்க வைக்கிற. சின்ன மணியானுக்கு தெரியாம பெட்டியை தூக்கிட்டு வந்ததுக்கு இரு 4 பேர்த்த அனுப்பி வைக்கிறேன்.
இப்படி ஆள் ஆளுக்கு அடிச்சாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? போடா, நீ தானே அடி வாங்கி கொடுத்த உங்களோட டூ. பக்கத்து ஊருக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறீங்க, போனமா வந்தமான்னு வரணும். அந்த 6 மணி பெட்டியை வச்சிருக்கானே லோகநாதன், அவன்கிட்ட மட்டும் நீங்க பேசக்கூடாது.
ஏன்டா
பின்ன என்ன, நேத்து அவங்க ஊருக்கு நான் போறேன், உங்க குருநாதருக்கு என்னை விட 6 மணி பெட்டி வாசிக்க தெரியுமான்னு கேட்டான்.
அப்படியா கேட்டா? அங்கேயே அவன் கையை முறிக்க வேண்டியதானே?
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் 2 விரலைய கடிச்சு எடுத்துட்டு வந்துட்டான். இன்னைக்கு ஓடிட்டீங்களா? நாளைக்கு அவன் கண்ணாமூடி தோண்டிட்டு வந்துடுறேன். இது உங்க மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். மனுஷன் வரல. ஐயா,
அடி சுந்தரியே அந்தரங்கமே, மனம் சொக்குது ஆனந்தரங்கமே, சுந்தரியே அந்தரங்கமே, அத்தானும் நான் தானே, சரட்டு பொத்தானும் நான் தானே, வாச அத்தானும் நான் தானே. ஆமா, வண்டியை தள்ளணுமா? வண்டியை தள்ளணுமான்னு கேட்டேன்.
ஆமா.
டேய் தள்ளுங்கடா, பின்னாடி போய் தள்ளுறா. தள்ளுங்கடா டேய், தள்ளுங்கடா டேய், தள்ளுங்கடா டேய், தள்ளுங்கடா டேய், டேய் தள்ளுங்கடா டேய், தள்ளுங்கடா டேய், தள்ளுங்கடா டேய், தள்ளுங்கடா, தள்ளுங்கடா டேய், டேய், டேய்,
அண்ணனுக்கு வலிக்கு வலிக்கு விடுது.
தள்ளுங்கடா டேய், தள்ளுங்கடா, தள்ளு தள்ளு தள்ளு.
மறுபடியும் வலிக்கிருச்சு.
ஏ டச் பண்ணாம தள்ள முடியாதா?
மச்சான் நினைக்க தொட்டா என்ன?
ஏய் இடியட்.
என்ன இன்னும் வரலையே? என்னண்ணா இந்த பக்கம்?
இடத்த மாத்தி எங்களை ஏமாத்துறீங்களா?
நான் காத்த வரேன், கண்ணி வச்சாவது புடிச்சு விடுவேன்.
ஒரு வாரமா பாட்டே சொல்லி கொடுக்கல.
இன்னைக்கு நீங்க பாட்டு சொல்லி கொடுத்தே ஆகணும்.
I have no time.
Thanks.
இதே வார்த்தைய அந்த பொண்ணு உங்ககிட்ட நேத்து பாட்டு கத்துக்கிட்டு போகும்போது சொல்லுச்சு. நாங்க ஒளிஞ்சிருந்து கேட்டோம், அது உங்களுக்கு தெரியாது. என்னடா வார்த்தை?
மறுபடியும் ஒளிஞ்சது கேட்டதான் எனக்கு தெரியும். அது போகட்டும், நான் பொதுவா சொல்றேன். அந்த கண்மணி இருக்காளே, அவ திமிரு பிடிச்சவ.
டேய், 4-5 ஜாடியை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பெட்டி கடைன்னு பேரை வச்சுக்கிட்டு 1ஆம் கிளாஸ் கூட படிக்காத உனக்கு இவ்வளவு திமிர் இருந்தா அவ எவ்வளவு பெரிய பணக்காரி, எவ்வளவு படிப்பு படிச்சிருக்கா, அவளுக்கு திமிர் இருக்க கூடாதா?
தள்ளுங்கடா அந்தால, கொன்னுட கொன்னு. ஒரு சிசியங்கிற ஸ்தானத்துல குருவுக்கு அறிவுரை சொல்றேன்.
என்னங்க
அறிவுரை? இந்திரன் கெட்டதும் பெண்ணால, சந்திரன் கெட்டதும் பெண்ணால. இத நான் ஏன் சொல்றேன்னா உங்க மனசுல தைக்கணுங்கிறதுக்காக. வெள்ளிக்கிழமை விடியும் வேலை வாசலில் கோலம் போட்டே, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் கூட வெள்ளிக்கிழமை விடியும் வேலை விதவிதமாய் கோலம் போட்டேன், விதவிதமாய் கோலம் போட்டேன். என்ன இருந்தாலும் என்ன மாதிரி போட முடியாது.
இந்த பொண்ணு எதுக்காக இங்கே வந்திருக்கா? ஏய், இங்க வாங்கடா.
என்ன பாபா கூப்பிட்டீங்களா?
என்னடா அந்த பங்களாக்காரி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா?
நான் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன், அங்க வந்து தொந்தரவு பண்ணாங்க.
ஆமா பாபா, நான் மாவாட்டிக்கிட்டு இருந்தேன், அங்கேயும் வந்து தொந்தரவு பண்ணாங்க.
ஆமா பாபா, நான் துணி அலாசிக்கிட்டு இருந்தேன், அங்கேயே வந்து தொந்தரவு பண்றாங்க.
வாங்கடா.
உலகத்துல இந்த மாதிரி யாரும் குழம்பு கலக்கினதே இல்ல.
நில்லுங்கடா. எதுக்காகடா அந்த பொண்ணு இங்க வந்து சமையல் கட்டுல உட்கார்ந்து சமையல் பண்ணிட்டு இருக்கறா?
இது அங்கே கேட்க வேண்டியதானையா? இப்படி விவரம் இல்லாம கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா விரல கடிச்சு எடுத்துருவேன்.
ஏன்டா இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏய் சொல்லுங்கடா. பாவா, என்ன பாவா?
நீயே போய் சமையல் கட்டுல பாத்துக்கப்பா.
2 1.
கத்த வர தலை சுத்துறா, ஒரு சோடா கொடு.
என்ன சொன்னீங்க?
தலை சுத்துறா.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர்ன.
எப்படி?
உங்க தலை சுத்தம் போது உங்க முதுவை நீங்களே பாத்துக்கலாம் இல்லையா? எரும மாட்டுக்கு பிறந்தவனே. வாங்க, என்னால ஏதாவது ஆகணுமா?
ஒரு பிளாஸ்டிக் பூ கொடுங்க.
தர்றேன், இப்ப தர்றேன். இந்தாங்க.
இந்தாங்க காசு.
பூக்களை நான் காசு வாங்குறதில்ல, அதுலயும் உங்கள்கிட்ட வாங்கலாமா?
ரொம்ப thanks.
No medicine.
என்னங்க?
சொல்லுங்க.
இப்ப மணி என்னன்னு சொல்ல முடியுமா?
இப்ப சொல்றேன். 10:30.
என்ன இது, ரெண்டு வாட்ச பார்த்து மணி சொல்றீங்க?
ஒண்ணுல சின்ன முள்ளு இல்லங்க, இன்னொன்னுல பெரிய முள்ளு இல்லங்க.
மனுஷனா அவன்.
இவ்வளவு போய் பூ கொடுத்துட்டேனே.
ஏண்டா காட்டு வராயா? என்ன பத்தி கூலி என்னடா சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொன்னியா?
ஏடா என் மூஞ்சின குப்பை தொட்டியா? மலமலன்னு வேலையை பாருங்க. என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? டேய், பாபா சொல்லிட்டாரு, நம்ம குருநாயருக்கு முதல் ராத்திரியா. பூவை சுத்துங்க, பூவை சுத்துறீங்களா?
அதான் சுத்திக்கிட்டு இருக்காமே.
அண்ணே, என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்க, நானும் பூ கட்டுறேன்.
உனக்கு தான் மேல எட்டாதுல, நீ ஏன் மேல கட்டுன்னு நினைக்கிற?
மனுஷனா பிறந்துட்டா கொஞ்சமாச்சும் முயற்சி வேண்டாங்களா?
இந்த முதராத்திரி முடிகிற வரைக்கும் நீ இந்த பக்கமே தலை வச்சு போடு.
டேய், எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சா?
இதெல்லாம் நான் ஒருத்தனே செய்யறதுக்குள்ள ஒரே அலுப்பா போச்சு பாபா.
சரி சரி விடு. அவன் வர்றதுக்குள்ளேயே மத்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு மழை மழைன்னு ஓடி போயிடுங்க. இல்லாட்டி அவன் சந்தேகப்படுவான்.
எங்களவா?
ஆமாண்டா.
ஏன் பாவா?
என்னடா
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பாவம், நீ என்ன பண்ணுவ? இப்போ தலையில மட்டும் பூ சுத்தி இருக்க, இத காதுலயும் சொருகிட்டு பெருமாள் கோயில் பக்கத்துல போய் நில்லு, கட்டாயம் சுண்டல் கிடைக்கும்.